ஒரு பொண்ணு இருக்கா. அவள் ஒரு சின்ன வயசில் ஒரு 30 வயசில் விதவை ஆயிடுறா. அவளுக்கு 2 குழந்தைங்க இருக்குது. அவளுக்கு இந்த நிலைமை வந்தோடனே கணவன் வீட்லேயும் வசதி, சுமாரான வசதி. இந்த நிலை வந்தோடனே 3 அண்ணனுங்க இருக்காங்க. அண்ணனுங்க உதவி செய்யணும்னு நினச்சாலும் அண்ணிங்க எல்லாம் வந்து இவளை நம்மகிட்ட எங்கே வந்துடுவாளோ அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு 3 பேருமே அண்ணன்களை வந்து இவளை சேர்க்கக்கூடாது, இவகிட்ட பேசக்கூடாது, அது மாதிரி தகராறு பண்ணி அவங்கள அப்படியே கட்டுப்படுத்தி வச்சிடுறாங்க. இந்த பொண்ணும் அதை புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் அண்ணனுங்க வீட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்துக்குது. இப்போ அண்ணனுங்க வந்து மனைவிக்கு தெரியாமல் கூட இந்த பொண்ணுக்கு உதவி செய்யலாம். ஆனால் அவங்களும் ஒய்ஃப் மாதிரியே அவங்களும் அப்படியே இதை சட்டை பண்ணாமல் விட்டுட்டானுங்க. இந்த சூழ்நிலையில் அந்த பொண்ணு ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகுது. அப்போ கூட 10 லேடிஸ் வேலை செய்கிறாங்க, ஜென்ஸ் இருக்காங்க. இந்த பொண்ணு உள்ளே போனோடனே வேலையில் போய் ஜாயின் பண்ண நினைக்க என்ன சாப்பாடு கொண்டு வந்திருக்க அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸு கேட்குறாங்க. தெரியல, சாப்பாடு கேரியர் வந்து சின்னண்ணன் வீட்டிலேருந்து கொடுத்தாங்க, என்னன்னு தெரில, திறந்து பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லுது. அடுத்த நாள் வந்து எங்கள் அண்ணன் பெரிய அண்ணன் வந்து காரில் கொண்டு வந்து பஸ் ஸ்டாப்பிங்கில் இறக்கி விட்டுது, அப்புறம் நான் நம்ம கம்பெனி வண்டியில் வந்துட்டேன் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லுது. இந்த மாதிரி வந்து லேடிஸ்கிட்டலாம் இந்த மாதிரி சொல்லுது. ஃபஸ்ட்டு சம்பளம் வாங்கினோடனே 10 பேர் லேடிஸ் எல்லாம் நம்ம கூட வேலை பார்க்குறீங்க, 10 பேர்த்துக்கு நான் காப்பி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு காப்பி வாங்கி கொடுக்குது. நீ என்ன இப்படி செலவு பண்ணுற, நம்ம கொஞ்சம் சம்பளம் தானே வாங்குறோன்னு கேட்குறாங்க. இல்லை அப்படி ஒன்றும் இல்லை, சம்பளத்துக்காக நான் வேலைக்கு வரல, எங்கள் அண்ணனுங்க எல்லாம் பார்த்துக்கிறாங்க, நான் சும்மா தான் என்னோடய பொழுதுபோக்குக்கு வரேன்னு சொல்லிடுது. அதே ஜென்ஸுக்கிட்ட பேசும்போது எங்கள் பெரிய அண்ணன் கான்ட்ராக்டராக இருக்கார், சின்ன அண்ணன் இன்ஜினியராக இருக்கார், இன்னொரு அண்ணன் இந்த ஆஃபீஸில் வேலை பார்க்குறாரு, எனக்கு எந்த குறைவும் கிடையாது, எனக்கு வீட்டு வாடகையிலேருந்து எல்லாம் எங்கள் அண்ணனுங்க கொடுத்துட்றாங்க, என்னோடய சேஃப்டிக்கும் அவங்க வந்து வண்டியில் கொண்டு வந்து விட்றாங்க, சாயந்தரம் பஸ் ஸ்டாப்பிங்லேருந்து பைக்லேயோ எப்படியோ என்னைய வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க, ஏதோ ஒரு அண்ணன் வந்து, நான் ரொம்ப சேஃப்டியாக இருக்கேன், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், என் பிள்ளைங்கள கூட எங்கள் அண்ணங்க தான் படிக்க வைக்கிறாங்க அப்படின்னு இந்த பொண்ணு ஜென்ஸுக்கிட்டலாம் சொல்லுது. லேடிஸ்கிட்ட வந்து இந்த மாதிரி சாப்பாடு சின்ன அண்ணன் வீட்டில் வந்தது, பெரிய அண்ணன் வீட்டில் வந்ததுன்னு இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்குது. அப்போ ஒரு ஃப்ரெண்டு இருந்துட்டு நான் உங்கள் வீட்டுக்கு வரட்டுமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை வேணாம், அதெல்லாம் எதுக்கு, அதெல்லாம் வேண்டாம் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ சமாளித்து வீட்டுக்கே வர விடல. அப்போ அந்த பொண்ணு ஒரு நாள் பின்னாடியே போய் பார்த்தா ஒரு சின்ன ஓட்டு வீட்டில் இவ பாட்டுக்கு உள்ளே போகிறாள். போனோடனே இது பின்னாடியே போகுது. போனோடனே அவளுக்கு ஷாக் ஆயிடுறா. சரி சரி வா உள்ளே வான்னு வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு கேட்கணும் இல்லையா, உட்கார வச்சுட்டு பேசிகிட்டு இருக்கு. நீ என்ன அப்படிலாம் சொன்னால் ஒரு சின்ன ஓட்டு வீட்டில் நீ இந்த மாதிரி தானே நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, என்னமோ லக்ஸுரிஸாக இருக்க மாதிரி சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் உண்மை தான், எங்கள் அண்ணனுங்க வந்து என்னை சட்டை கூட பண்ணுறதில்ல, நான் இருக்கேனா செத்தனான்னு கூட பார்க்குறதில்ல. ஆனால் ஏற்கனவே வேலை பார்த்த இடத்துல நான் சாதாரணமாக இதை சொன்னேன். அப்போது வந்து நான் வேலி இல்லாத பயிர் மாதிரி ஆயிட்டேன். அவள் லேடிஸ் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இவ வந்து ஒரு சீப்பாக என்ன பேசுனாங்க. ஜென்ஸுக்கிட்டேருந்து எனக்கு வேறு மாதிரி பிரச்சனைகள் வந்தது. அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஒரு பெண் வந்து தனியாக இருக்கா அப்படின்னா அவளுக்கு வந்து யாருடைய ஆதரவாவது வேணும். ஆனால் எங்கள் அண்ணங்கள்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் எனக்கு 3 அண்ணனுங்க இருக்கிறது உண்மை தானே. அப்போ அவங்களுடைய இருக்காங்க எனக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்னு வெளியே சொல்லிக்கலாம் அப்படின்னு அந்த வேலையை நான் விட்டுட்டேன். அங்கே வேலை பார்க்கவே என்னால் முடியல. பெண்கள் ஏளனமாக பேசுகிறாங்க, ஆண்கள்கிட்டருந்து வேறு மாதிரி பிரச்சனைகள் வருது. அதுக்காக தான் நான் இங்கே வந்து இப்படி நடிக்கிறேன்னு இந்த பொண்ணு சொல்லுது. சரி சரி, இதை நீ இதையே மெயின்டைன் பண்ண. இப்போ ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் அந்த பொண்ணுக்கு என்ன, நல்ல குடும்பத்துலேருந்து வர்ற பொண்ணு, நல்ல பணக்கார வீட்டு பொண்ணு, அதுக்கிட்ட வச்சுக்க முடியாதுன்னு எல்லோரும் பேசிக்கிறாங்க. நீ இப்படியே இரு, நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா லேடிஸ் வந்து கணவன் குடிகாரனாக இருந்தால் கூட அடுத்தவங்க ஒரு ஏளனமாக பேசுகிறாங்க, அடுத்த ஜென்ஸ் அதை ஒரு சீப்பாக பார்க்குறாங்க இந்த உலகத்தில். அதனால தான் பெண்கள் வீட்டுக்குள்ளே எது நடந்தாலும் வெளியே சொல்லாமல் மூடி மறைச்சிக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.